காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு அனுர ஆட்சியில் நீதி, bimalrathnayake பகிரங்கம். தமிழரசு கட்சிக்கு பேரிழப்பாக மாறிய மாமனிதர் ரவிராஜின் படுகொலை, தமிழர் தரப்பு ஆதங்கம். மஹிந்தவை நிராகரித்த தமிழ் மக்கள், பிள்ளையானே காரணம், எதிர்க்கட்சி பரபரப்பு தகவல். இன விடுதலைக்காகவே விடுதலை புலிகளோடு கைகோர்த்தோம், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. தரைப்பாதை அமைக்கப்பட்டால் இலங்கை தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக மாறும், எச்சரிக்கும் கர்தினால். சவுதி அரேபியாவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்தது. இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது காணாமலாக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நீதி நிலைநாட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் bimalrathnayake வெளியிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் தெற்கில் வாழும் மக்களுக்கும் வடக்கு கிழக்கு மலையக வாழ் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கும் இன மத சாதி நிற பேதமின்றி அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்க முடியும். வடக்கில் போரினால் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போனவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அவர்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை. எனவே எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நீதி நிலைநாட்டப்படும். யுத்த காலத்தின் பின்னர் வடக்கு மக்களுக்கு சொந்தமான காணிகளை ராணுவம் விட்டு சென்ற போதிலும் அவர்களுக்கு அந்த காணிகள் உரியதாக இல்லை. அவர்களுக்கு நியாயமான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். அதனை பாதுகாக்கும் நாடு என்பதை உணர வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள பேரினவாதத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட Nadarajah Raviraj உயிருடன் இருந்திருந்தால் தமிழரசுக் கட்சி நீதிமன்றம் வரை சென்றிருக்க வேண்டிய நிலை வந்திருக்காது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு Nadarajah Raviraj உயிருடன் இருந்திருந்தால் அவரை நிச்சயமாக தமிழரசுக் கட்சியின் தலைவராக இருந்திருப்பார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், Nadarajah Raviraj அவர்கள் உயிருடன் இருந்திருந்தால் இருபத்தைந்து ஜூன் அன்று அவருக்கு அறுபத்தி இரண்டு வயதாகும். ஆனால் கடந்த இரண்டாயிரத்து ஆறு நவம்பர் பத்தாம் தேதி அவரது நாற்பத்தி நான்காவது வயதில் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சிங்கள பேரினவாதத்தால் திட்டமிட்டு அவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சோகம் கொழும்பில் அரங்கேறியது. அவர் இன்று இருந்திருந்தால் பதினேழாவது இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாநாடு எந்த இடையூறுகள் மற்றும் குத்து வெட்டுகளின்றி அவரை தலைவராக நிச்சயமாக பேராதரவுடன் தெரிவாக்கியிருப்பார். தனது மக்களின் விடிவுக்காக தனது உயிரையே கொடுக்க தயாராக இருந்த ஒரு தலைவர் மத்தியில் இன்று தங்களுடைய சுய நலனுக்காக நடிப்பு அரசியல் செய்து வாக்கு வங்கிகளை நிரப்பும் நோக்கில் செயற்படும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள், கட்சியின் தலைவர்கள் மாமனிதர் ரவிராஜ் அவர்களின் அரசியல் பயணத்திலிருந்து பெற வேண்டிய பெறுமதியான படிப்பினைகளை உள்வாங்குவதில் தவறிவிட்டீர்கள். இன்று தமிழரசுக் கட்சியை நீதிமன்றில் நிறுத்திய நிலைமை அவர் இருந்திருந்தால் ஏற்பட்டிருக்காது. அத்தோடு தமிழ் தேசிய அரசியல் செயற்பாடுகள் உயிர்ப்புடன் ஒற்றுமையாக முன்னோக்கி சென்றிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துகளும் இருந்திராது. அவர் தந்தை செல்வாவின் அகிம்சை போராட்ட அரசியலையும் தலைவர் பிரபாகரனின் ஆயுத போராட்ட அரசியலையும் நேசித்தவர் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதில் பலமற்றவர் எனவும் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவாராக இருந்தால் எமது கட்சி மேலும் வலுப்பெறும். ஏனெனில் அவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதில் பலமற்றவர். அவரை போன்ற ஒருவர் வேட்பாளராக முன்னிலையாகுவாராக இருந்தால் அவருடன் இருப்பவர்களும் எம்முடன் வந்து இணைந்து கொள்வார்கள். ஆகவே சஜித் பிரேமதாசவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. சஜித் பிரேமதாசவை போன்ற ஒரு தலைவர் கிடைப்பது கடவுளின் ஆசீர்வாதமாகும். அத்தோடு தற்போதைய சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்பாடும் தேர்தலை நோக்கியதொன்றாகும். பிள்ளையான் போன்ற தீவிரவாத குழுக்களுடன் தொடர்புடைய தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இருந்தமையினாலேயே வடக்கு கிழக்கு மக்கள் மஹிந்த ராஜபக்சவை நிராகரித்தார்கள். அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கு கிழக்கில் ஆதரவு கிடைத்தமைக்கான காரணமும் பிள்ளையான் போன்றவர்களை அவர் இணைத்துக் கொள்ளாததால் தான் என்று அவர் தெரிவித்துள்ளார். எங்களுக்குள் இருந்த வடுக்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களது இன விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு கைகோர்த்து செயற்பட்டோம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தின் சிலையை வவுனியா நகர மத்தியில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகாமையில் நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
கட்சிகள் எல்லாம் வாயளவிலே தான் பேச்சை இனத்தின் விடுதலை என்று சொல்லுகிறார்கள் ஒழிய, இனத்தின் விடுதலை என்பதை ஒற்றுமையாக எங்களுடைய மக்கள் நேசிக்கின்ற அந்த ஒற்றுமையை செய்வதற்கான வாய்ப்பை இன்றைக்கும் நாங்கள் தவற விட்டிருக்கிறோம். எங்களுடைய அண்ணன் ஸ்ரீ சபாரத்தினம் அவர்கள் இந்த ஒற்றுமைக்காக பாடுபட்டு, ஏன் விடுதலை புலிகள் கூட இந்தியாவிலே ஒரு அணியாக இணைந்து செயல்படுகின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படங்கள், அந்த தலைவர்கள் எல்லாம் கைகோர்த்து நிற்கின்ற படங்களை பார்க்கின்ற வகையிலே எங்களுடைய இனம் உண்மையிலே தலை நிமிர்ந்து எங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்தோடு இருக்கின்ற சூழலிலே எங்களுடைய தலைவர் இந்த ஒற்றுமைக்காக பாடுபடுகின்ற அந்த நிலை காரணமாக இன்றைக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் ஒற்றுமையாக ஒற்றுமைக்காக கொண்டு வருகின்ற வாய்ப்புகளை எந்த விடுத எந்த விடுப்பு அதாவது என்ன விட்டு கொடுப்பு கொடுப்பதாக இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து எங்களுடைய இனத்தையும் இந்த நிலத்தையும் காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உத்தேச தரைப்பால இணைப்பு திட்டத்துக்கு கத்தோலிக்க திருச்சபை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது இலங்கையின் இறையாண்மைக்கும் சுதந்திரத்துக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என கத்தோலிக்க திருச்சபை எச்சரித்துள்ளது. கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் கடந்த வெள்ளிக்கிழமை கேகாலை ருவான்வெல்லவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த தரைப்பாலம் காரணமாக இலங்கை தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக மாறக்கூடிய ஆபத்து இருப்பதாக எச்சரித்துள்ளார். வரலாற்றில் தென்னிந்தியாவிலிருந்து படையெடுப்பாளர்கள் இந்த நாட்டின் சில பகுதிகளை கைப்பற்றி ஆள வந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. குறித்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சிங்கள மன்னர்கள் அவர்களை அகற்றவும் அந்த பகுதிகளை விடுவிக்கவும் படைகளை திரட்ட வேண்டியிருந்தது. இந்த நிலையிலேயே தற்போது ஆட்சியில் உள்ள அரசாங்கம் தமிழகத்தையும் இலங்கையும் இணைக்கும் தரைப்பாலத்தை இணைக்க முன்வருகிறது. இது நிச்சயமாக இந்த நாடு தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக மாறுவதில் முடிவடையும் என்று கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே நில இணைப்புக்கு முன்னரான சாத்தியக்கூறு ஆய்வு நிறைவடைந்து விரைவில் முழுமையான சாத்தியக்கூறு ஆய்வு நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்து சில நாட்களில் பாலத்திட்டம் குறித்து கர்தினாலின் விமர்சனம் வெளியாகியுள்ளது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் பிடேலிஸ் லைனல் இமானுவேல் பெர்னாண்டோவை கடந்த ஜூன் பதினாறாம் தேதி சந்தித்து பேசிய போது ஜனாதிபதி குறித்த தகவலை வெளியிட்டிருந்தார். இந்த பாலம் யாருக்கு தேவை? இங்குள்ள மக்களின் கோரிக்கைக்காக அல்ல, வெளிநாட்டவர்களின் கோரிக்கையை அடுத்து இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது என தெளிவாகிறது. வெளியிலிருந்து வரும் அனைத்து உத்தரவுகளும் நமக்கு நல்லதா கெட்டதா என்று யோசிக்காமல் நிறைவேற்றுவதில் இந்த அரசாங்கம் உறுதியாக உள்ளது. நமக்கு பிரயோஜனம் இல்லாததை செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நாம் ஏற்கனவே உள்ளதை விட மோசமான நெருக்கடிக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். எனவே இலங்கையின் இறையாண்மைக்கும் சுதந்திரத்துக்கும் கேடு விளைவிக்கும் எதையும் செய்யக்கூடாது என கர்தினால் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட இந்திய பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடியுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான தரைப்பாலத்தை மேம்படுத்துவது குறித்து விவாதித்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. சவுதி அரேபியாவில் மக்கா புனித யாத்திரை சென்றபோது கடும் வெப்பம் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்று ஒன்றாக அதிகரித்துள்ளது. அங்கு சில பகுதிகளில் ஐம்பது டிகிரி செல்சியஸை தாண்டியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி உயிரிழந்தவர்களின் பெரும்பாலானோர் எகிப்தியர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு உலகம் முழுவதிலுமிருந்து சுமார் பதினாறு லட்சம் யாத்ரீகர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.